நம்ம ஏரியால. லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லைவ் போட்டா நீங்க வர மாட்டேன்றீங்க. அதனால நான் லைவே போடுறதில்ல. இந்த லைவ் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் சொல்றதுன்னு, என்னதான் பண்றது?
மேடம், கொஞ்சம்
புரியல.
ஸ்கூல் லீவு சார்.
இல்லையே, ஸ்கூல் இருக்குதே.
அதான் போகல நேற்று முந்தா நாள்.
ரெண்டு பேருக்கும் செம்ம ஃபீவர், ரெண்டு பசங்களுக்கும். வேணுமா? ரெண்டா ஒண்ணா? பிரியாணியா? எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஃபேஸ்புக்கில் இருக்கட்டும், யூடியூப்ல இருக்கட்டும், I love you, I love you, I love you darling, miss you. அப்புறமா பார்த்தீங்கன்னா, உன்னை நான் லவ் பண்ணுறேன், நீ எப்படி இருக்கிறே, நல்லா இருக்கிறியா இல்லையா, இதே தாங்க அமுச்சு விடுறீங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. இது எதுக்காக அனுப்புறீங்க, ஏன் அனுப்புறீங்க? நான் என்ன கேட்குறேன்னா உங்களாண்ட, உங்கள் வீட்டிலலாம் அழகான மனைவிங்க இருப்பாங்களே, முதல்ல போய் அவங்கள நேசிங்க. அவங்கள நேசிச்சாலே போதும், புரியுதுங்களா? நாங்கெல்லாம் வந்து சும்மா வந்து வீடியோ போடுவோம், லைவ் போடுவோம், நீங்க பார்ப்பீங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, நாங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு, சரிங்களா? அதை விட்டுட்டு I love யூமா, I love you dear, செல்லம், அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறது, அது இதுன்னு அனுப்பிச்சி விடுறது, ஹாய் லைக் போட்டுட்டேன், ஹாய் ஹாய். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அசிங்க அசிங்கமாக வந்து என்னது அது? தப்பு தப்பா தப்பு தப்பா வந்து இந்த இதெல்லாம் அனுப்பிச்சி விடுறது, இதெல்லாம் என்ன இது? ஒன்றுமே புரியல எனக்கு. ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்க மேலே அவ்வளோ நான் ஒருத்தர் மேலே செம்ம கோவமா இருக்கிறேன். ராமலிங்கம், முத்து ராமலிங்கம் பேர் இவ்வளோ அழகா வச்சுட்டு, பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, வால் பிக்சர்லாம் வந்து அழகழகா வந்து தப்பு தப்பா கேவல கேவலமா பண்றவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டா பரவாயில்ல. ஏன் எங்க வீடியோ என்ன தப்பா இருக்குது? எவ்வளோ பேர் நல்ல நல்ல அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாகுது, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாரி ஒரு தப்பு தப்பா கமெண்ட் பண்ணி இதோ பண்றவங்கலாம் எவ்வளோ நல்லா கமெண்டா பண்றாங்க சொல்லுங்க. தேங்க்யூப்பா. ம். முதல்ல உங்க வீட்ல இருக்கிற அம்மா, அப்பாவை, தங்கச்சிங்கள, உங்க ஒய்ஃபுங்களை நேசிங்க. அதுக்கப்புறமா மத்தவங்களெல்லாம் போய் நேசிங்க. அதெல்லாம் விட்டுட்டு நான் இப்போ உங்களுக்கு இருக்கிற உண்மை சொல்லப்போனா நான் யாரோ தான். என்ன பார்த்து அப்படி ஒரு இதுவா அனுப்புறது என்ன இது ஒண்ணுமே புரியல எனக்கே. சில டைம் வந்து நல்லதாகவும் தோணும், சில டைம் கடுப்பாகவும் வரும், சில டைம் ரொம்ப வெறுப்பாகும், சில டைம் என்ன இப்படி அனுப்புறாங்களேன்ற மாதிரி கூட ஆகும். தயவு செஞ்சு உங்களை எல்லாரையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இவ்வளோ சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 22,000 சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்காங்க. இது யாரால பார்த்தீங்கன்னா நீங்க சப்போர்ட் பண்ணது, இது நீங்க கொடுத்ததுனால தான் எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்து கண்டிப்பா வந்தாங்க. ஸோ நீங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலைன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காது எனக்கு. அதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, எங்களை கமெண்ட் பண்றீங்களா, இது என்ன மட்டும் பொதுவா சொல்ல, மீடியால இருக்கிற அத்தனை பேருக்கும் பொதுவா தான் வந்து சொல்றேன். எத்தனை பேர் லைவ் போடுறாங்க, ஸோ எத்தனை பேர் வந்து வீடியோ போடுறாங்க, யாருமே பார்த்தீங்கன்னா அவங்க தப்பா கூட பண்ணிட்டோம். நீங்க தயவு செஞ்சு தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களோட நோக்கம் அது தப்பா போயிருச்சுன்னா அதை வந்து நம்ம பண்ணும்போது நமக்கு ஒண்ணும் இல்லை, சரிங்களா? மேல இருக்கிற கடவுள் வந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு, அது தப்பு தானே. ஸோ உங்களாண்ட ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறேன் ஒரே ஒரு விஷயம், உங்களால முடிஞ்சது கண்டிப்பா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்றத நம்பிக்கை இருக்குது. அந்த சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. தயவு செஞ்சு நான் தப்பு தப்பா தப்பு தப்பா வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. அது வந்து மனசுக்கு ரொம்ப பாதிக்குதுங்க. உங்களே வீட்டில் பாருங்க, நம்ம வீட்டிலலாம் சில ஃபேமிலி நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் நல்லா ஃபேமிலியா இருக்கிறாங்க, சில பேர் எங்களுக்கு ஆவாத கூட இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, ஸோ நீங்க ஒரு தப்பா பண்ற கமெண்ட்ல, அப்பா இவ்வளோ பாரு மீடியாக்குள்ள நுழைஞ்சாலா எப்படி தப்பு தப்பா தப்பு தப்பா அனுப்புறாங்க பாருப்பா, இவெல்லாம் என்னத்துக்கு இருக்கிறா, இவெல்லாம் எதுக்கு அதுல போடுறா, இவெல்லாம் எதுக்கு செய்யறா அப்படின்ற மாரி வந்து சில ஜன்மங்க வந்து பேசுவாங்க. ஸோ புரியுதுங்களா உங்களுக்கு? நான் வந்து அதுக்காக தான் வந்து அவங்கெல்லாம் பேசினாலும் நான் வந்து வீடியோ போட போறது கிடையாது, போடாம இருக்க போறது கிடையாது. மீடியானா அப்படிதான்ற மாரி ஆகி போயிடுச்சு. அதனால நம்ம எப்பவுமே போடுறது போட்டுட்டு தான் நாங்க இருப்போம், நிப்பாட்ட மாட்டோம். இருந்தாலும் உங்களாண்ட ஒரு அக்யூஸ் நான் சும்மா கேட்டுக்கிறேன் கெஞ்சி, தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தப்பு தப்பா கமெண்ட் மட்டும் பண்ணாதீங்க, சரிங்களா? நான் சொன்னது கரெக்டா இல்லையான்றது மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்போ இவ்வளோ தூரம் நான் பேசுறேன், பண்றேன் அப்படின்னா, அப்போ பார்த்துக்குங்க எவ்வளோ கஷ்டமா. நேத்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நண்பர் Facebookலேருந்து வந்த நண்பர் தான் அவரு. இப்போ பார்த்தீங்கன்னா, அசிங்கமா வந்து வாழைப்பழம் உரியிற மாரி வந்து ஒரு சிம்பல் ஒண்ணு அமைச்சிருக்கிறார். சரிங்களா? அவங்க ஒய்ஃபும், அவங்க அம்மாவும் இருந்தா அமுச்சு விடுவாராம். அதெல்லாம் பார்த்தா, இப்போ நமக்கு ஆவாதவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளோட வீடியோஸ் வேணுமுன்ட்டு பார்த்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, "பாத்தியா இவளுக்கு எப்படிலாம் கமெண்டுங்க வருது." நான் அந்த கமெண்டுக்கெல்லாம் சட்டியே பண்றதில்ல. உங்கள மாரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. அத போதும் எங்களுக்கு. உங்கள மாரி நல்லா சப்போர்ட் பண்றவங்க இருக்கிறாங்க. உங்கள மாரி நல்லா இது பண்றவங்கலாம் இருக்கிறாங்க. அத போதும். இப்ப பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் வணக்கம் அண்ணா நன்றி. ஒருத்தவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்கன்னா, ஹெல்ப் பண்றாங்கன்னா, நெறைய நான் கூட தாங்க பண்றேன். நான் கூட கஷ்டம் தான் பட்டுனுக்கிறேன். ஏன்னா ஹெல்ப்ன்னு வந்து கேட்டா, இல்லன்னு சொல்லி அனுப்ப முடியாது. நான் ஹெல்ப் பண்றேன். ஆனாலும் அத எடுத்து நான் வீடியோ போடணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? அது நெறைய உதவி செய்யணும்னு அவசியம் கிடையாது. நான் ஒண்ணே ஒண்ணு தான் சொல்லியிருக்கிறேன் இந்த சேனல்ல. என்னோட எல்லா வீடியோஸ்லயும் நீங்க போய் பாருங்க. என்ன சொல்லியிருக்கேன்னா, எனக்கு YouTubeல ஃபர்ஸ்ட்டு பேமெண்ட் வந்ததுனாக்கா, செகண்ட் பேமெண்ட் வந்தாலும், எப்போ வந்தாலும் பேமெண்ட் நான் மாசம் மாசம் இதுல வரதுல எனக்கும் சரி, எனக்கு அடுத்தவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நான் கண்டிப்பா சாப்பாடு வாங்கி குடுப்பேன். அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா நான் போடுவேன். ஃபர்ஸ்ட்டு பேமெண்ட் வந்தா நான் வாங்கி குடுத்துட்டு உங்களுக்கு அந்த வீடியோ சென்ட் பண்ணுவேன். அப்புறமா எனக்கு வர வருமானத்திலே எனக்குமே சரி, மத்தவங்களுக்கும் குடுப்பேன் தான் சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. அதனால நான் வந்து நெறைய ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனா நான் அத வீடியோஸ்லாம் எடுத்தெல்லாம் போடுறது கிடையாது. ஏன்னா, எனக்கு ஒரு மாரியா இருக்குது. ஸோ நமக்கு ஹெல்ப் பண்ற மாரி பண்ணிட்டு எடுத்து போடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எல்லாரும் சில பேர் வந்து ஏத்திப்பாங்க. சில பேர் வந்து கேள்வி கேட்பாங்கல்ல, "நீ முதல் சம்பளம் YouTubeல வாங்குனி என்ன பண்ண? நீ முதல் சம்பளம் வாங்கி நீ மத்தவங்களுக்கு குடுத்தியா? நீயே தானே எடுத்துக்கின" அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன்னா நம்ம நெறைய பேர் கேட்கறதெல்லாம் நம்ம வீடியோஸ்ல பார்க்குறோம் இல்லையா? அதனால நமக்கு அந்த கேள்வி தானே கேட்பாங்க. அதனால நான் வந்து நான் அத செய்யணும் அப்படின்றது என்னோட நோக்கம். சரிங்களா? நான் என்னோட ஒரு அண்ணனா, தம்பியா, ஒரு அக்காவா, தங்கச்சியா உங்கள நான் கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் என்னோட சேனல் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. என்னடா இது லைவ்ல எனக்கு ரீப்ளே தரலையே, இவங்க சேனல்ல போனா எப்படி ரீப்ளே தருவாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா நீங்க என்னோட வீடியோஸ் எல்லாத்துலயும் போய் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து நாங்க ரீப்ளே தரோம். ஏன்னா எனக்கு தமிழ் படிக்கிறது ரொம்ப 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 குறைவு. சரிங்களா? எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து தமிழ் படிக்க தெரியாது. நான் வந்து ஹிந்தி தான் படிப்பேன். உருது தான் எனக்கு தெரியும். அதனால முழுக்க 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 பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்காரர் தான் ஃபுல்லாவே ரீப்ளை கொடுப்பாரு இதுல. தயவு செஞ்சு உங்களாண்ட நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், அதுங்க சரிங்களா? எனக்கும் பசங்க இருக்கிறாங்க, குடும்பம் இருக்குது, குட்டி இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்கிறாரு, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குது. இதுல என் வீட்டுக்காரர் ஒரே ஒரு காரணத்தாக தான் என்னை விட்டுருக்கிறாரு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ வந்து ஹை பிபின்றதுனால, ஓ இதாலாச்சும் அவ கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகி போட்டோம், இதுலயாச்சும் அவ மனசு அப்படியே திருப்தியா ஆகட்டும் அப்படின்றது மட்டும் ஒரே ஒரு காரணத்தால மட்டும்தான் இதை வந்து எனக்கு விட்டுருக்கிறாரு. இல்லைன்னு நினச்சிக்கிங்களேன், யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு பொண்டாட்டி அந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொன்னா யாருன்னா ஒருத்தங்க யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. பேசுறவங்க பேசின்னு தான் இருப்பாங்க. கிணறு வந்து தோண்ட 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 பார்த்தீங்கன்னா அந்த சேரும் மண்ணும் வந்துன்னு தான் இருக்கும். கீழே அடியில தான் தண்ணி இருக்கும், சரிங்களா? அந்த தாகத்தை தீக்கும் போது தான் தண்ணி. அதனால கிணறு வாயை மூட முடியாது, தோண்டின்னு தான் இருக்க முடியும் தவிர. அதே மாரி தாங்க நம்ம மனுஷன் வாய் கூட. உங்க வாய்ங்கெல்லாம் மூடவே முடியாது, அவங்களா திருந்தாதான் உண்டு. நான் அது சொன்னது உண்மையாவா இல்லையான்றதை நீங்க மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, சரிங்களா? மனசு காலையில இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. சரி, இதெல்லாம் நம்ம யாராண்டா போய் சொல்ல முடியுமா? யாராண்டியும் போய் சொல்ல முடியாது. நேத்து ஒண்ணு நடந்தது பாருங்க நம்ம கடையாண்ட, அது சொன்னா நீங்களே சிரிப்பீங்க. எனக்கு நேத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மைண்ட் வந்து அப்செட் ஆயிடுச்சு. நம்ம கடையிலேயே பால் எல்லாமே வாங்கிட்டு நம்மளாண்டியே சண்டை போட்டு போறாரு சில்லறை இல்லைன்னு சொன்னதுக்கு. சரி ஓகே, சில்லறை இல்லையா, அவர் யார் எதுன்னு தெரியாது, எமர்ஜென்சிக்கு வந்து பால் கேட்குறாங்கன்ட்டு நானும் என்ன பண்ணேன், சரி ஓகே பால் தானே கேட்குறாங்க, எடுத்துட்டு போங்க, காசை எடுத்துட்டு போங்க, அப்புறமா கூட வந்து கொடுங்கன்னு சொன்னதுக்கு அவர் நம்மளாண்டியே வாங்கின்னு நம்மளாண்டியே சண்டை போட்டு போறாரு. இது என்ன இது ஒண்ணுமே புரியல. அவர் போதல கீதல இருந்தாரா என்னன்னு தெரியல. கேட்குற வரையும் கேட்டுனே இருக்கணும். எவ்வளோ டென்ஷன் ஆகுது எனக்கு. அப்புறம் வந்து விவோக்கு ஃபோன் பண்ணிட்டு விவோ வந்து ரெண்டு கத்து கத்துனாரு பாரு ஓட்டாரு. இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நல்லதுக்கே வந்து காலமே கிடையாதுங்க. எங்கேயுமே சரி நல்லதுக்கே காலம் கிடையாது. நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க 9 சொல்லிட்டு போறது தான் காலமே. உதவின்னாலே பண்ணணும், ஆனா உதவின்ற இந்த காலத்துல பண்ணாலே பயமா இருக்குதுங்க. ஸோ இந்த வந்து இந்த மனசு வந்து தாங்க மாட்டேங்குது. அந்த மாரி இருக்குது மனசு, என்ன பண்றது? நம்ம வானான்னு தூக்கி போடுறவங்களுக்கு கூட சரி வந்து வந்து அழுதாங்கன்னா இந்த மனசு கேட்க மாட்டேங்குது. வீவா அதான் சொல்லுவாரு, உன்னாண்ட எந்த விஷயமும் சொல்ல முடியாது, வந்து உன்னையே ஏமாத்திட்டு போவாங்க, நீ ஒரு ஏமாந்தி ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு என் வீட்டுக்காரர். என்ன சாப்பிட்டீங்கப்பா? என்ன பண்றீங்க எல்லாரும்? லஞ்ச் எல்லாம் முடிஞ்சிருச்சா உங்களோடது?
செக் பண்ண டிஃபன் பாக்ஸில் என்ன இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு 9 மணிக்கு வந்து கண்டிப்பாக லைவ் போடுவேன். வாங்க, என்னோட வீட்டுக்காரர் இருப்பார், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை கொடுப்பாரு. என்னோட சேனல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன், அதெல்லாம் போய் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.